Hello friends, welcome to Sri Tamil channel. கல்யாண பந்தினாலே நமக்கு ஞாபகம் வர்றது பாயாசத்துக்கு அப்புறம் கேசரி தான். எவ்வளவு நேரம் ஆனாலும் இறுகி போகாத நல்ல சாஃப்டான டேஸ்டான ரவை கேசரி, நல்லா மணல் மணலாக சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். கல்யாண வீட்டு ரவை கேசரியை அதே ஸ்டைலில் அதே டெக்ஸ்சரில் எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனில் கால் கப் அளவுக்கு நெய் எடுத்துக்கங்க. கூடவே இன்னும் ஒரு கால் கப் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கங்க. நீங்கள் எந்த கப்பால் ரவையை அளக்குறீங்களோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு நெய், கால் கப் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில். இப்போ இது ரெண்டையுமே லேசாக சூடு பண்ணுங்கள். நெய் நல்லா உருகி ரெண்டுமே நல்லா சேர்ந்து வந்ததும் இப்போ இதிலிருந்து பாதி அளவுக்கு நெய் கலந்த எண்ணெயை ஒரு சின்ன கிண்ணம் இல்லைன்னா பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நெய்யும் எண்ணெயும் கலந்த கலவையை நாம் கடைசியாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து மீதி இருக்கிற நெய்யில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பை நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையுமே லேசாக வறுத்து விட்டுக்கோங்க. ரெண்டுமே லேசாக செவக்க ஆரம்பித்த உடனே கொஞ்சமாக காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா செவந்து காஞ்ச திராட்சையுமே நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் இப்போ முந்திரி திராட்சையை வெளியே எடுத்துடலாம். அடுத்து அதே நெய்யில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவை வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு இந்த ரவையை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கங்க. ரவை நல்லா வறுபட்டு வாசனை வரணும். அதே மாதிரி நல்லா பொன்னிறமாக செவந்து வரணும். நாம் சேர்த்த நெய்யெல்லாம் லேசாக ரவையிலேருந்து வெளியே வரணும். அந்த அளவுக்கு இந்த ரவையை பொறுமையாக வறுத்தெடுத்துக்கங்க. எந்த அளவுக்கு பொறுமையாக அடுப்பை குறைச்சி வச்சு ரவையை வறுத்தெடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கேசரியோட டேஸ்ட்டும் டெக்ஸ்சரும் சூப்பராகவே இருக்கும். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ரவை நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. லேசாக நெய்யும் அங்கங்கே தெரியுது. இந்த அளவுக்கு வந்ததும் இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை தண்ணி சேர்க்காம நல்லா கொதிக்க வச்ச தண்ணியாக சூடான தண்ணியாக சேர்க்கணும். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் எந்த கப்பால் ரவையை அளந்தீங்களோ அதே கப்பில் மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு துளி அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக குங்குமப்பூ கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் சேர்க்குறது ஆப்ஷன் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கங்க, வேண்டாம்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த அளவுக்கு தண்ணி நல்லா கொதித்து வரணும். தண்ணி நல்லா கொதிக்கலைன்னா கேசரியோட டேஸ்ட்டும் டெக்ஸ்சரும் உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லா வராது.
அதனால் கண்டிப்பாக தண்ணியை கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் இப்போ அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு நாம் சூடு பண்ண தண்ணியை ரவையில் சேர்த்துக்கங்க. சேர்க்கும்போது பொறுமையாக கவனமாக சேர்த்துக்கங்க, இல்லைன்னா சூடான தண்ணி மேலே பட வாய்ப்பு இருக்குது. இப்போ தண்ணி சேர்த்ததும் கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கங்க. கட்டி இல்லாமல் ஒரு முறை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி மூடி வச்சு வேக வைக்கும்போது ரவை நமக்கு மணல் மணலாக சாஃப்டாக வெந்து வரும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரவை நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். பார்க்கும்போதே தெரியும் ரவை எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு ரவை வெந்து வந்தால் தான் உங்களுக்கு கேசரி ஆறி போனாலும் நல்லா மணல் மணலாக சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் அளவுக்கு ப்ரௌன் சுகர் சேர்த்துருக்கேன். ப்ரௌன் சுகருக்கு பதிலாக வெள்ளை சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ப்ரௌன் சுகர் சேர்க்கும்போது டேஸ்ட்டு இன்னுமே நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் இன்றைக்கி ப்ரௌன் சுகர் சேர்த்துருக்கேன். ஒரு கப் ரவைக்கு ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திங்கன்னா இனிப்போட அளவு உங்களுக்கு சரியான அளவில் மிதமாக இருக்கும். தேவைப்பட்டால் கூட குறைய சர்க்கரை சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடும்போது சர்க்கரை நல்லா கரைஞ்சி கேசரி கொஞ்சம் தண்ணியாகும். பார்த்தாலே தெரியும் கேசரி நல்லா தண்ணியாயிடுச்சு. இது கொஞ்சம் கொஞ்சமாக இறுக ஆரம்பிக்கும். சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கங்க. நாம் வறுத்து வச்ச முந்திரியை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டியூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கங்க. இது ஆப்ஷன் தான், ஆனால் இருந்தால் சேர்த்துக்கங்க. அதிகம் சேர்க்கக்கூடாது, ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். கல்யாண கேசரியில் இந்த மாதிரி சேர்க்கும்போது இலையில கொஞ்சம் கலர்ஃபுல்லாக பார்க்க நல்லாயிருக்கும், அதுக்காகத்தான். இப்போ கேசரி நமக்கு இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு நாம் எடுத்து வச்ச எண்ணெய் நெய் கலந்த கலவையை இந்த சமயத்தில் நாம் பரவலாக சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான். இது சேர்த்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா தக தகன்னு சூப்பரான டேஸ்ட்டில் கல்யாண வீட்டு ஸ்டைல் ரவை கேசரி சூப்பராக ரெடி ஆகிருக்கும். அவ்வளவுதான். சுட சுட இந்த ரவை கேசரியை கொடுத்தீங்கன்னா இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரவை கேசரியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.